எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன கல்லு மண்ணு இதை வச்சு நம்மளா உருவாக்குன ஒரு வீட்டுல ஒரு சின்ன காத்து மழைக்கே வந்து பாத்தீங்கன்னா தீபம் வந்து ஏத்துறது பெரிய கஷ்டமா இருக்கு. ஆனா வந்து இயற்கையா உருவாக்குன அந்த அண்ணாமலையாரை உருவாக்குன அடிமுடியை காண முடியாத அந்த அண்ணாமலையார் ஜோதி வடிவமா காமிக்கிற அந்த திருவண்ணாமலையில நம்ம வந்து இவ்வளோ பெரிய இயற்கை அந்த எதிர்ப்பை மீறி நம்ம வந்து ஒரு தீபத்தை வந்து ஏத்துறோம். இயற்கையோட சீற்றத்தை தாண்டி நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்ணும் போது நமக்கு அந்த அண்ணாமலையார் கண்டிப்பா துணையா இருப்பாரு. என்னால என்னால வந்து ஒரு சின்ன அகல் விளக்கு காத்துல வந்து ஏத்த முடியலங்கும் போது நான் அங்கதான் திருவண்ணாமலையை தான் நினைச்சேன். அவங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நிலச்சரிவையும் பொருட்படுத்தாம அந்த மலை மேல ஏறி அத்தனை டன் நெய், திரி, தீப்பந்தம் இதெல்லாம் கொண்டு போக போறாங்க. அவங்க எல்லாரும் நல்லபடியா வந்து போய் தீபத்தை வந்து ஏத்தணும். இந்த தீபம் இந்த வருஷமும் வந்து அந்த மலையில ஏத்தப்படணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் வேண்டிக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து நான் வந்து பரணி தீபம் வந்து ஏத்திட்டேன். அதே மாதிரி யம தீபமும் ஏத்திட்டேன். அதை தான் நான் வந்து வீடியோல காட்ட போறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
முதல்ல நம்ம வந்து எம தீபம் தான் வந்து வாசலுக்கு வெளியே வந்து ஏற்றணும். அதுவும் இல்லாமல் நம்ம மாடி இருந்தால் மாடியில் வந்து ஏற்றலாம். ஆனால் இந்த சரியான மழை காற்று போர்ட்டிக்கோவில் கூட வந்து என்னால் வந்து ஏற்ற முடியல, அந்த அளவுக்கு காற்றடிச்சிச்சு. எப்படியோ வந்து அண்ணாமலையாரை வேண்டிக்கிட்டு நான் வந்து திரியை கொஞ்சம் மொத்தமாக போட்டு ஸ்டூல் வச்சு தான் நான் ஏற்றினேன். ஏன்னா இந்த தீபம் வந்து உயரமான இடத்துல ஏற்றணும், தெற்கு நோக்கி ஏற்றணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தீபத்துக்கான பலன் என்னென்னா, நம்ம முன்னோர்கள் மேலோகத்தில் இருக்கவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது, அவரோட ஆசி நமக்கு நல்லபடியாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல் தீபத்தையும் வந்து நல்லபடியாக வந்து ஏற்றிட்டேன். இது வந்து நான் வந்து மாட தீபம் வெளியே ஏற்ற முடியாது, அதனால் வந்து நிலைவாசல் தீபத்தையும் நான் வந்து மாட தீபமாக வந்து ஏற்றிக்கிட்டேன். ஏன்னா என்னால் வாசலில் கூட கோலம் கூட போட முடியல, அதனால் நிலைவாசலில் முன்னாடி போட்ட கோலம் தான். இதெல்லாம் தாண்டி தான் நம்ம ஏற்றணும். அதுக்கப்புறம் குலதெய்வத்தை வந்து வேண்டிக்கிட்டு நாளைக்கும் நல்லபடியாக வந்து இந்த தீபத்தை நான் வந்து ஏற்றி முடிக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றினேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பஞ்சகவ்ய தீபம் ஏற்றி, அதனால் வந்து அந்த தீபத்தையும் நான் வந்து ஏற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு ஒரு தீபம் வந்து, ஏன்னா முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு ஒரு தீபத்தை ஏற்றி எப்போவும் எங்கள் கூட இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். இது வந்து ஜல தீபம். இந்த தீபத்தை பற்றி நான் தனியாக ஷார்ட்ஸில் சொல்கிறேன். இது வந்து அன்னபூரணிக்கு முன்னாடி நான் ஏற்றினேன், அதுக்கு காரணத்தையும் நான் நான் வந்து ஷார்ட்ஸில் சொல்கிறேன். இந்த ஜலதீபம் எப்படி ஏற்றணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் தீபம் இதெல்லாம் ஏற்றி முடித்ததுக்கப்புறம் நான் வந்து ஏற்றின தீபம் தான் பரணி தீபம். கரெக்டாக ஆறரை மணிக்குள்ளே எல்லா தீபத்தையும் வந்து ஏற்றிட்டேன். நடுவில் அந்த ஸ்படிகலிங்கம் தண்ணீரில் வச்சு அதுக்குள் சுற்றி பூ வச்சு அதுக்கப்புறம் வந்து ஐந்து திசையும் நோக்கி இந்த பரணி தீபத்தை வந்து ஏற்றினேன். இந்த பரணி தீபம் உணர்த்துறது என்ன அப்படின்னா, நமசிவாயாங்கிற மந்திரத்தை மட்டும் இல்லை, பஞ்சபூதங்களையும் உணர்த்துறது. இந்த பஞ்சபூதங்களையும் நமக்கு க கொடுக்குற அந்த காத்தருள்ற அந்த சிவபெருமான் அந்த அண்ணாமலையாரை நல்லபடியாக வந்து நான் வந்து வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க குழந்தைங்கள வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுங்கிறதே பெரிய விஷயந்தான். அதை வந்து பெரிய ஒரு சாதனை தான் சொல்லணும். அது எல்லா தாய்மார்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
அதனால் வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லும் போதும் அதை தடுக்கவும் முடியல. சரி பழகட்டும், நம்ம வீட்டில் இருக்க அந்த பழக்க வழக்கத்தை நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கும்போது தான் அதை பழகுவாங்க. தனியாக போய் கற்றுக்க முடியாது எதையுமே. நம்ம எப்படி காட்டுறோமோ அதை தான் வந்து அவங்க வந்து பிரதிபலிப்பாங்க. குழந்தைங்க எப்போவுமே பெற்றோர்களோட பிரதிபலிப்பாக தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை நல்லபடியாக கொண்டு போகணுன்றனால சரி செய்யின்னு சொல்லி பக்கத்துலேயே இருந்து ஒவ்வொன்றா செய்ய வச்சோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெ நெத்தி நிறைய இன்றைக்கி என்னமோ அதிசயமாக விபூதி பட்டை எல்லாம் போட்டு நமசிவாயான்னு வா வாயால் சொல்லி சொல்லும்போது எனக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. சரி திடீர் திடீர்னு நம்ம பிள்ளைக்கும் ஞானோதயம் பிறக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு சரி செய்யும்போது செய்யட்டும், மற்ற நேரம் அடம் பண்ணுவான் சில சமயம் சாமி கும்பிடும்போது, பரவாயில்ல செய்யின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சுப்பான்னு சொல்லிட்டு நான் வாங்கி கொஞ்சம் பண்ணேன். அப்புறம் திரும்ப வந்து அவனும் வந்து அந்த பரணி தீபத்துக்கு வந்து தீபாராதனை வந்து காமிச்சாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லித் தரும்போது நம்மளோட பழக்க வழக்கம் பண்பாடு இதெல்லாம் வந்து மாறாமல் இருக்குங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை. நம்ம வீட்டு பழக்கத்தை நம்ம தான் சொல்லித்தரணுங்கிறதுலையும் நம்ம வந்து உறுதியாக இருக்கணும். ஏன்னா எதுவுமே சொல்லித்தராமல் இருந்துட்டு நம்ம வந்து கையில் ஒரு மொபைலை கொடுத்து நீ உட்காந்துரு அமைதியான்னு சொன்னோம்னா பெருசானதுக்கப்புறம் நீங்கள் அப்போ எனக்கு கற்றுக் கொடுக்கல அதனால் நம்ம செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும் நமக்கே. அதனால் சில குழந்தை வளர்ப்பில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும், அதுவும் இந்த காலத்து பிள்ளைகள்கிட்ட. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிடும்போது கொஞ்சம் இப்போல்லாம் வந்து நல்லபடியாக வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே வந்து ஒரு பெரிய மாற்றம் என் பிள்ளைகிட்ட. ஏன்னா சாமி கும்பிடும் போது தான் அடம் பண்ணுவார், அழுகுவார், எல்லாம் பண்ணுவார். ஸோ வந்து தீபம் ஏற்றும் போதே எனக்கு டென்ஷன் ஆக்கிடுவார். இந்த தடவை வந்து எனக்கு சந்தோஷமாக தான் வந்து தீபம் வந்து நான் ஏற்றினேன். அதுவே வந்து எனக்கு ஒரு மாற்றமாக இருந்துச்சு. எந்த ஒரு இயற்கை சீற்றமும் இல்லாமல் நாளைக்கு நல்லபடியாக வந்து இந்த திருகார்த்திகை நாளை வந்து நம்ம வந்து நல்லபடியாக வந்து கொண்டாடி நல்லபடியாக வீட்டில் வந்து சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு எல்லா விளக்குகளும் ஏற்றணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து வேண்டிக்கிட்டு நல்லபடியாக வந்து அண்ணாமலையாருக்கு நெய்வேத்தியம் பண்ணி பரணி தீபத்தை வணங்கிக்கிட்டேன். பஞ்சபூதங்களையும் வணங்கிக்கிட்டேன். என்ன தான் வந்து நம்ம இறைவனே வந்து நம்ம என்ன தான் சொன்னாலும் புலம்புறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து மனுஷங்கள்ட்ட புலம்புறதை விட இறைவன்கிட்ட புலம்பிடலாம். உனக்கு என்ன தான் கோவமாக இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட கோவப்படு, அந்த தீபத்தை ஏற்ற விடுங்கிற மாதிரி தான் நான் வேண்டிக்கிட்டேன். ஏன்னா இத்தனை வருஷமாக ஏற்றின ஒரு விஷயம் இப்போ நடக்கலாம், நடக்காமல் போகக்கூடாது. அது வந்து நடக்கலைன்னா நமக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குங்கிறது எல்லாரும் தெரியும். ஆனால் அங்கே நடந்த விஷயங்கள் வந்து அந்த மாதிரி தான். இயற்கையும் மீறி நம்ம எதுவும் பண்ண முடியல. ஆனால் நாளைக்கு நல்லபடியாக வந்து ஏற்றுறேன்னு சொல்லியிருக்காங்க கோவில் நிர்வாகம். அதை நல்லபடியாக அவங்க ஏற்றணும். அங்கே போய் ஏற்றுறவங்களுக்கும் அந்த அண்ணாமலையாரும் துணையாக இருந்து நல்லபடியாக அந்த தீபத்தை வந்து ஏற்றுறதுக்கு உறுதுணையாக இருக்கணுங்கிறதையும் நான் வந்து வேண்டிக்கிட்டேன். நீங்களும் நல்லபடியாக வந்து வேண்டிக்கோங்க. இந்த திருக்கார்த்திகை வந்து நம்ம யாருமே மறக்க முடியாது. அவ்வளோ மழை, அவ்வளோ காற்று, புயல், வெள்ளம் எல்லாமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நீர்னால தான் நிறைய வந்து இந்த தடவை பாதிப்பு வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லபடியாக வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த ஜலதீபம் பற்றி நான் வந்து தனியாக சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும்.
அந்த விஷயத்தை வந்து நான் நாளைக்கு வந்து share பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ வந்து நீங்கள் வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அண்ணாமலையாருக்கு அரோகராங்கிற அந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அவர் வந்து துணையாக இருப்பார். நமக்கு வந்து அவ்வளோ பெரிய கஷ்டத்தெல்லாம் ஒன்றும் கொடுத்துட மாட்டாருங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கி வந்து எல்லா விளக்குகளும் ஏற்றி நல்லபடியாக வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. நாளைக்கு வந்து மெயினாக வந்து திருக்கார்த்திகைக்கு என்னென்ன வந்து நெய்வேத்தியம் வந்து வைக்கலாம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா எத்தனை தீபம் ஏற்றலாங்கிறதையும் நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த அண்ணாமலையாரை நல்லபடியாக வந்து வணங்குங்க. என்றைக்கும் நமக்கு குறை இருக்காது. ஓம் நம சிவாயா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு திருக்கார்த்திகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டாசு இதெல்லாம் வெடிக்கணும் குழந்தைங்க ஆசைப்படுவாங்க. அதனால் தீபாவளிக்கே நம்ம வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருப்போம். நானும் வந்து என் பையனுக்காக கொஞ்சம் வந்து வெடித்தேன். வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கம்பி மத்தாப்பு மட்டும் ஒரு சம்பிரதாயத்துக்காக இந்த மழையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வெடிக்கணும்னு சொல்லி அடம் பிடிச்சாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கம்பி மத்தாப்பு மட்டும் நல்லா வந்து சேஃப்டியாக வந்து இது பண்ணிவிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்து நானும் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சந்தோஷமாக வந்து கார்த்திகை தீபத்தை வந்து தொடங்கியாச்சு. இந்த திருக்கார்த்திகை தீபம் நல்லபடியாக தொடங்கியாச்சு. அதே மாதிரி திருவண்ணாமலையில் இருக்க அத்தனை பேருமே வந்து நல்லபடியாக வந்து நாளைக்கு சாமி கும்பிட்டு பரணி தீபம் ஏற்றி அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலையார் தீபமும் ஏற்றணுங்கிறத வேண்டிக்கிட்டு நல்லபடியாக வந்து நம்ம அண்ணாமலையாரை நினச்சிட்டே போய் படுப்போம். அடுத்த விடிகிற பொழுது நல்லபடியாக வந்து விடியுங்கிற நம்பிக்கையில் நான் வந்து அந்த அண்ணாமலையாரை வந்து வேண்டிக்கிட்டு நம்ம சந்தோஷமாக வந்து இருப்போம். இருக்கிற நாட்களை சந்தோஷமாக அனுபவிக்கிறது தான் வந்து உண்மையான மனுஷனுக்கு அழகு. இல்லாததை நினச்சி நம்ம ஏங்குறது வந்து வேஸ்ட்டு தான். அது நமக்கு தெரியும் அது இல்லைங்கிறத. அதுக்காக வந்து அதையே நம்ம யோசிச்சுக்கிட்டு நம்ம இருக்கிற டைமை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இப்போ இருந்தால் நடக்குதோ அதுக்கு நம்ம சந்தோஷமாக வந்து அந்த நேரத்தை வந்து அந்த நொடியை வந்து அனுபவித்தோம் அப்படிங்கிறது தான் நம்ம இருக்கணும். முன்னோர்களுக்கு நன்றி சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரணி தீபம் ஏற்றி அந்த ஐம்பூதங்களுக்கும் நன்றி சொல்லியாச்சு. இதுக்கு மேலே வந்து கடவுள் விட்ட வழி அப்படின்னு அவர் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். நடக்கிறது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து இருப்போம். எப்போவுமே இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி மட்டுமே சொல்லுவோம். ஏன்னா அந்த இயற்கை வந்து நம்மளை வ நம்மளால் தான் வந்து கோவப்படுமே தவிர அதுவாக வந்து எந்த கோவமும் படலை. நம்ம சில காரணங்களால், நம்ம உருவாக்கின சில காரணங்களால் இந்த கலியுகத்தில் சில விஷயங்கள் நம்ம பார்க்கணும்னு இருக்குது. அதனால் வந்து நம்ம அனுபவிக்கிறோம். இதுக்காக வந்து கடவுள் நம்மளை கைவிட மாட்டாங்கிற நம்பிக்கையோடு அந்த அண்ணாமலையாரை வேண்டிக்கிட்டு கண்டிப்பாக வந்து நாளைக்கு திருக்கார்த்திகை தீபம் நல்லபடியாக தீபம் வந்து ஏற்றுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.